எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு கருணக்கிழங்கு அறுவடை பண்ண போகிறோம். இது பாருங்கள், கருணக்கிழங்கு வந்துட்டு முத்திட்டு அதோடைய தண்டு காஞ்சிருச்சு. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா ஒரு குருத்து வருது. இதை வளர விட்டோம்னா முத்தின கிழங்கு வந்துட்டு அப்படியே செரிச்சு போயிடும். திரும்பியும் அதை அடுத்த கிழங்கு பிடிச்சி வர்ற வரைக்கும் ரொம்ப லேட் ஆகும். அதனால் இந்த கிழங்கு எடுத்துடலாம். இந்த குருத்து தேவையில்லை, இதை வளர விட தேவையில்லை. அதனால் அந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு க்ரோ பேக்கில் தான் வச்சுருந்தேன். சின்ன பீஸ் கட் பண்ணி வச்சது இது. நிறைய கரணை நாங்கள் போட்டிருக்கோம். போட்டதும் நிறைய காய்க்கிது, போடாததும் சில இடத்துல முளைஞ்சிருக்குது. அந்த தோலெல்லாம் வந்துட்டு கிழங்கா, அதில் கிழங்கு வருமா என்னன்றது தெரியல. பட் வந்து செடி முளைச்சிருக்கு நிறைய இடத்துல. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப மண் அப்படியே நல்லா அடைஞ்சு போயிடுச்சுங்க. அதனால் அதை கொஞ்சம் மெதுவாக அப்படியே கம்பி வச்சு நோண்டி எடுத்துகிட்டு கிழங்கு எடுத்துடலாம். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் பரவாயில்ல. சின்னதாக தாங்க இருக்குது. பட் இருந்தாலும் ஒரே கிழங்கு ஒரு நாள் காரக்குழம்பு செய்யலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. பொரியலுக்கெலாம் பத்தாது, குழம்பு செய்கிற அளவுக்கு வந்துட்டு ஒரு போதுமான அளவு இருக்குதுங்க. என்னத்தனாலும் நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணுறது சந்தோஷம்தானே. ஒரு சின்ன க்ரோ பேக்கில் நம்ம வந்துட்டு கருணக்கிழங்கு விளைய வச்சு எடுக்கிறது ரொம்ப சந்தோஷம் இல்லைங்களா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.